அது படத்து ரீதியாக தான் வன்முறை காட்சிகள் அதிகம் அப்படின்றோம்.
அப்படி இருந்தால் சென்சார் போர்டு வந்து யூஏ கொடுக்க மாட்டாங்கல்ல. உங்களுக்கு தெரியும் சென்சார் போர்டு எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு படத்தை வந்து நீங்கள் சும்மா விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ நீ என்ன எப்படி நீ அதை பண்ணலாம், எங்கள் படத்துக்கு நீங்கள் உள்ள, புரியுதுங்களா? இப்போ என் படத்துக்கு இப்போ இந்த படத்துக்கே வந்து சப்போஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் போய் சொல்லுவோம், ஏங்க அந்த படம் எப்படிங்க நீங்கள் ஏ கொடுக்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு சண்டை போடுவாங்க.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
So அந்த மாதிரிலாம் சென்சார் போர்டு அதை விட மாட்டாங்க. ஸோ அது வந்து இந்த படத்தில் வந்து ஆர்டிஸ்டிக்காக சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் அது வந்து நீங்கள் சமீபமாக வந்து சில படங்களோட கம்பேர் பண்ணும்போது கூட இது ஒன்றுமே கிடையாது. பிதாமகன்ல வந்து அந்த பாட்டு இருக்குல்ல, சூர்யா ஆடுவார்ல, அந்த பாட்டில் வந்து கிழவிங்கெல்லாம் பயங்கரமாக எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. நான் அங்கே இருந்தேன், அந்த அம்மா வந்து கீழே தான் பார்க்கும், அது மேலேயே பார்க்குது. அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்குமான்னு கூட எனக்கு சந்தேகம். அவ்வளோ வெக்கப்படுற ஒரு கிழவியை நடிக்க வச்சிருப்பாரு. அவருக்கு எப்படி நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்கள் வந்து ஒரு கல்லை கூட நடிக்க வைப்பீங்க, அந்த ஒரு திறமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவரோட பண்ற போது எல்லா விஷயமும் சேது பண்ற போது நிறையவே ஹெல்ப் பண்ணார். பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பண்ற போது செகண்ட் ஹாஃப் இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக நான் ஒரு மாதிரி தளிந்து போய் ஒரு மாதிரி நலிந்து போய் ஒரு மாதிரி இருந்தேன். நான் ரஞ்சித் கிட்ட லைக் நீங்க ரஞ்சித் வந்து அவருக்கு ஒரு விஷயம் இருக்கலாம், அவர் சொல்ல தோணும், சொல்லியிருக்கலாம், சொல்லாம இருந்துக்கலாம், ஒளிமறைவா சொல்லலாம். நீங்க இப்ப எல்லாருமே ட்ராக்கர்ஸ் பாத்தீங்கன்னா அது வந்து டீகோடிங் ஒன்று பண்றாங்களா, இந்த இடத்துல இது இருக்கு, அந்த இடத்துல புலி வரும்போது இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் திரும்பி ஹேண்ட் பண்ணிச்சு அப்படின்னா இது புரியுதுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு இதோ அது உங்களுக்கு தெரியும். ம் ம் ரெண்டு பேருமே எப்படின்னா, பாலா வந்து சேது பிதாமகன் பண்ற போது எனக்கு என்ன மெய் சிலுக்கு வச்சதுன்னா, அந்த பிதாமகன்ல வந்து அந்த பாட்டு இருக்குல்ல, சூர்யா ஆடுவார்ல, அந்த பாட்டுல வந்து கிழவிங்கெல்லாம் பயங்கரமா எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. நான் அங்க இருந்தேன், அந்த அம்மா வந்து கீழே தான் பார்க்கும், அது மேலேயே பார்க்குது. அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்குமான்னு கூட எனக்கு சந்தேகம். அவ்வளோ வெக்கப்படுற ஒரு கிழவியை நடிக்க வச்சிருப்பாரு. அவருக்கு எப்படி நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்க வந்து ஒரு கல்லை கூட நடிக்க வைப்பீங்க, அந்த ஒரு திறமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவரோட பண்ற போது எல்லா விஷயமும் சேது பண்ற போது நிறையவே ஹெல்ப் பண்ணார். பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பண்ற போது செகண்ட் ஹாஃப் இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக நான் ஒரு மாதிரி தளிந்து போய் ஒரு மாதிரி நலிந்து போய் ஒரு மாதிரி இருந்தேன். பிதாமகன் பண்ற போது கொஞ்சம் அதுலேயே ரெண்டு பேரும் ஒர்க் பண்றது. ரஞ்சித்தோட இதுனா it's almost the same. But Ranjith வந்து அவர் வந்து மோர் ஆஃப் ஷார்ட்ஸ், அந்த பாலா வந்து ஷார்ட்ஸ்ல கவனம் செலுத்த மாட்டார். பாலாக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ்ல பயங்கரமா அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படியாவது எடுத்துட்டு வந்தோன்னா அதை கொண்டு வந்துருவாரு. ரஞ்சித் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வருவார், பட் அவருக்கு மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது பண்றது. ஸோ ரெண்டு பேருமே ரா, ரெண்டு பேருமே அமேசிங் டைரக்டர்ஸ்.
சார், அந்த போஸ்டர்ல பேக் ஃபுல்லாக பிளட் போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்கு. படம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி.
இது வந்து ஒரு விஷுவல் எஃபெக்ட்டுக்காக தான் அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க பார்க்குறது அழகா இருக்குல்ல, இது வந்து சும்மா இப்போ ப்ரௌன் கலர் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த பிளட் அப்படி இருக்கு. இது பிளட் இப்போ ஆக்சுவலி ஒண்ணுமே ஆகாது. இந்த இடத்துல சண்டே ஒன்றும் நடக்கல. இப்போ நாங்கள் பார்க்குறது வராங்க, அதுக்காக பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு டிசைனுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க.
சார், ஏன் கேட்குறேன்னா சிமிலராக இப்போ இந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க பப்ளிக்.
அது படத்து ரீதியாக தான் வன்முறை காட்சிகள் அதிகம் அப்படின்னு.
அப்படி இருந்தால் சென்சார் போர்டு வந்து யூஏ கொடுக்க மாட்டாங்கல்ல. உங்களுக்கு தெரியும் சென்சார் போர்டு எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு படத்தை வந்து நீங்கள் சும்மா விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ நீ என்ன எப்படி நீ அதை பண்ணலாம், எங்கள் படத்துக்கு நீங்கள் உள்ள, புரியுதுங்களா? இப்போ என் படத்துக்கு இப்போ இந்த படத்துக்கே வந்து சப்போஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் போய் சொல்லுவோம், ஏங்க அந்த படம் எப்படிங்க நீங்கள் ஏ கொடுக்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சென்சார் போர்டு அதை விட மாட்டாங்க. ஸோ அது வந்து இந்த படத்தில் வந்து ஆர்டிஸ்டிக்காக சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் அது வந்து நீங்கள் சமீபமாக வந்து சில படங்களோட கம்பேர் பண்ணும்போது கூட இது ஒன்றுமே கிடையாது. பட் என்னன்னா அந்த ஓவியம் மாதிரி பண்றாருல, அதோட அந்த ஆர்டிஸ்டிக் இதுதான் அது இருக்கும். தவிர நீங்க வந்து ஐயோ வெட்டுறாங்க, தலை துண்டிச்சு போறது, கை போகுது அப்படிலாம் கிடையாது. அது எதுவுமே கிடையாது. அந்த ஒரு ராலியே போவோம். நீங்க எந்த இடத்துலயும் வந்து அந்த ரத்தம் வந்து உங்களுக்கு பெருசா தெரியாது. நீங்க அந்த படத்தை பார்க்குற போது இல்லை எல்லாமே ஐயோ இவங்க பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. ஆனா அதுல உண்மை என்னன்னா நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டோம். அந்த டைம்ல என்ன எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படிதான் இதுலயும் வாழ்ந்தோம். ஆக்சுவலா சீரியஸா பாத்தீங்கன்னா நாங்க வந்து லொகேஷன்ல நாங்களாம் தரையில உட்காந்துட்டு இருப்போம். இவங்க வந்து அவங்களுக்கு சேர்ஸ் இருக்கும், பெஞ்ச் இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் போக போக இவங்க வந்து ஷார்ட் முடிஞ்சோடனே கூலிங் கிளாஸ் போட்டு கால் மேல கால் போட்டு அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இவரும் இன்னொரு 3 ஃபாரினர்ஸ். ஆனா நாங்க எல்லாருமே தரையில உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம அறியாமையே அந்த ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டோம். ரிமெம்பர், நாங்க போய் சேர்ல உட்கார மாட்டோம். நாங்க கீழே உட்காந்து சாப்பிட்டு மேபி கேரவன் போயிட்டு வரோம். இவங்களாம் உட்காந்து அப்படி இருப்பாங்க. ஸோ என்ன ஆச்சு, என்ன சொல்ல வரேன்னா அந்த இடத்துல வந்து நாங்க அப்படியே மாறிட்டோம். போ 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 you know. And அந்த இடத்துல என்னன்னா இப்போ நான் 200 பேருன்னு சொல்றேன்ல, அங்க வந்து நீ பெரிய ஆளு நான் பெரிய அப்படி கிடையாது. எல்லாருமே ஈக்குவலா இருந்தோம். அண்டர்ஸ்டாண்ட்? இப்போ ஷார்ட்ல வந்து எல்லாருமே இருக்கும். எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் நடிச்சிட்டு இருப்பாரு, அவர் போயிட்டு இங்க போயிட்டு அங்க போயிட்டு கேமரா மூவ் ஆயிட்டே இருக்கும். எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. எந்த you remember we talking about like ஒரு ஷார்ட்ல வந்து நமக்குன்னு தான். இப்போ நார்மலா ஒரு ஹீரோனா, இப்போ ஹீரோ அண்ட் ஹீரோன் ஆக்டிங் ரெண்டு பேர் இப்போ 3 பேர் நடிச்சிட்டு இருக்கோம்னா நம்மளை சுத்தி தான் பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருப்பாங்க. இது அப்படி கிடையாது. நாங்க இருப்போம், திடீர்னு நாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆயிடுவோம். கேமரா போயிட்டு அவங்க மேல போயிட்டு அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க, வரும். அதுதான் அது அழகு. ஸோ எல்லாமே ராவா இருக்கும். அது அவரோட பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட். இது வந்து thangalaan இல்ல, அது வந்து அது வேற இது வேற. நான் வந்து அது வந்து நீங்க ரஞ்சித் கிட்ட கேளுங்க.
சார், நிறைய படங்கள் வந்து கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க. இந்த படத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க.
எஸ் எஸ், எங்க எல்லா படமே ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிக்கிறேங்க.
ஏன்டா கம்மி இந்த படத்துல நிறைய எஃபெக்ட் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என்னங்க?
இந்த படத்துல ரொம்பவே எஃபெக்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு என் நடுவுல ஏன்டா கமிட் ஆனோம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க?
ஆமா ஆமா, டெய்லி நான் இல்ல, நாங்க எல்லாருமே அவ போப்பா வந்துடுப்பா ஊருக்கு போலாம்ப்பா, அம்மா ஐயோ ஆத்தாடின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணி அப்படியே படுத்துருவோம். நெக்ஸ்ட் டே வா போலான்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்த நாள் அடாப்பாவிகளா சரி வா போலாம். எப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் அவன் டெய்லி கார்ல தான் வந்துட்டு போறேன். ஸோ பரவாயில்ல. எல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு ஃப்ளைட்ல போறோம்ல, அப்போதான் இல்ல என்னடா எல்லாரும் இவ்வளோ ட்ரெஸ் போட்டிருக்காங்க அந்த மாதிரி ஒரு மாதிரி வியர்டா நம்மளே ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி. நிஜமா சொல்றேங்க, நீங்களாம் வீட்டுல ஒரு தடவை கோமணம் கட்டி பாருங்க, அவ்வளோ கம்ஃபர்டபுள். நோ சிரிக்காதீங்க. ஏங்க நம்ம எல்லாருமே அப்படி, நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாமே கோமணத்துல தானே இருந்தாங்க, கோமணத்துல தானே இருந்தாங்க. நம்ம வந்து அது வேற. இப்போ கூட தொழிலாளிகள், விவசாயிகள். எங்க நீங்க கர்நாடகா, நீங்க கோவையில தானே இருக்கீங்க. புரியல என்ன சொல்றீங்க, புரியல புரியல.
தேட்டருக்குள்ள வேஷ்டி கட்டாலே
அது எனக்கு தெரியலப்பா. நம்ம அங்க பேசும்போது நம்ம பேசலாம். நான் இங்கே சொல்றேன்ப்பா, நம்ம ஊர் பத்தி சொல்றேன். ஏன்ப்பா அங்கெல்லாம் போறீங்க? இங்க வாங்க. நான் இப்போ நான் என்னன்னா நான் சொல்றேன், அது சும்மா ட்ரை பண்ணி வீட்டில் தானே சொல்றேன்ப்பா. வீட்டில் வந்து யாரும் ஒத்துக்க மாட்டேன். நான் சொல்றேன் சும்மா, அது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு தெரியல எனக்கு ஒரு ஃப்ரீடம். இதுல வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து எல்லா விஷயங்களும் இப்போ அந்த டைம்ல என்ன நடந்துச்சோ, இப்போ நீங்க உங்களை பத்தி உங்ககிட்ட வந்து நான் அந்த டைம்ல நம்ம மக்கள் எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டா உங்களுக்கு ஒரு மைண்ட்ல ஒண்ணு இருக்கும்ல, அது இருக்கும். அது வந்து இது ஜாதிக்காக அப்படி கிடையாது. இந்த படத்துல என்னன்னா, நான் எப்பவுமே சொல்ற உதாரணம் வந்து டைட்டானிக். டைட்டானிக் வந்து கதை வந்து கப்பல் பத்தியா காதல் பத்தியா? காதல் தான். ஆனா அவர் டைட்டானிக்ல வச்சாரு. அதே காதலை வந்து வேர்ல்டு வார் 2ல வச்சிருந்திருக்கலாம், அதே காதலை வந்து கொரியால வச்சிருந்திருக்கலாம், இல்ல ஐஸ்லாண்ட்ல வச்சிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது நம்ம ஊர்ல கூட வச்சிருக்கலாம். பட் என்னன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் அது மாதிரி இதோட பேக்ரவுண்ட் வந்து அந்த காலகட்டம் அங்க நடந்தது. அந்த இடத்துல வந்து நீங்க வந்து எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சமமா இருக்காங்க, அதுல வந்து இவங்க போய் தங்கத்தை தேடுறாங்களோ விடுதலை என்ன தேடுறாங்க அப்படின்னு வச்சீங்கன்னா அபத்தமா இருக்கும். நீங்க படம் பார்க்குறோம், ஏ என்னடா ஓட்டுறான், அந்த டைம்ல எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க நமக்கு தெரியும் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது இருக்கும் படம் முழுக்க. இப்போ இவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து பிளவுஸ் இல்லாம தான் நடிச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். எனக்கு பிளவுஸ் என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுதான் அந்த பாட்டு. மினிக்கி மினிக்கி பாட்டு பாக்குறீங்களா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பிளவுஸ் வாங்கி கொடுக்குற எல்லாருக்குமே அந்த சந்தோஷத்துல ஆடுறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இல்ல இல்ல எல்லாருமே பிளவுஸ் போட்டு ஜாலியாக தான் இருந்தாங்க நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு வைங்களேன், அது வந்து அபத்தமா தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் படம் முழுக்க இருக்கும். பட் அது வந்து அதுக்குன்னு பண்ண படம் இல்லை. படம் முழுக்க இப்போ நீங்க வந்து அந்த விஷயத்துக்கு நடுவுல வேற ஒண்ணு நடக்குது இந்த படம். அதான் சொல்ல வரேன், இது வந்து நீங்க நினைக்கிறது வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வரீங்க. நான் வந்து சொல்லிட்டு அதை கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாம இருக்கிறேன். இந்த படத்துக்குள்ள வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பேக்ல இருக்கும், வேற ஏதோ ஒரு தேடல் இருக்கும். இப்போ இவர் வில்லனே கிடையாது, யாருமே வில்லன் கிடையாது. வில்லனா இருக்கலாம், நாங்க எல்லாருமே வில்லன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட சுயநலத்துக்காக தான் பண்ற விஷயங்கள். என்னோட தேடல் தான் அவரும் பண்றாரு, அவருக்கும் அதே தேடல் தான். அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அவருக்கு 5, how many children do you have, Danny? Not in real life, but in the movie, if you had, just say, yeah. ஆமா. ஸோ அவருக்கு 2 பசங்க, அவருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏதோ பண்ணும், அவரும் அவர் நாட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோமோ அதே தான். ஸோ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், அந்த இது அதான் சொல்றேன். ஸோ
சார், ஒரே ஒரே ஒரு question sir.
Sir, last one question, sir.
ஏ நான் மெசேஜ்லாம் இல்லைங்க, மெசேஜ் அங்கே இருந்தால் இருக்கும், மெசேஜ் இல்லைன்னா அது என்டர்டெயின்மெண்ட்டாக படுறோம். நான் வந்து மெசேஜுக்கு வந்து நம்ம வந்து எப்போ பேசுகிற போது ஆடியன்ஸ் நம்ம வந்து நம்ம நல்லா வாழ்கிறோமா, ஹெல்ப் பண்ணுறோமா, யாருக்கும் தீங்கு பண்ணாமல் இருக்குமா, அதான் மெசேஜ் எனக்கு. இந்த படத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம், படத்தில் வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கலாம். என் ஃபேன்ஸ் அங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களா? Hi, thank you, okay, I love you. So any ஒரு பக்கம் மட்டும் கை தட்டிகிட்டே இருக்குன்னு பார்க்குறேங்க. Thank you. So அந்த ஒரு விஷயம் இருக்கும் சார்.
சார், இருக்கு இருக்கு சார்.
லாஸ்ட் டூ, லாஸ்ட் சரி, இவங்க 2 பேர் தான்ப்பா. ஆ நீங்களும் ஓகே, 3 கொஸ்டின். ஆ என்னங்க? ஆமா, செம லைன்ல அது. ஆமா அது நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏங்க அப்படி இருந்தா இங்கேயே சொல்லுவா. அது ஏய் ரொம்ப கை தட்டாதீங்கப்பா, இப்ப தட்டுங்க இப்ப தட்டுங்க. சாரி இல்லப்பா, அது வந்து அந்த இடத்தோட சூழ்நிலை அதுதான் சொல்றாரு தவிர, பட் தெரியலையே. நீங்க வந்து ரஞ்சித் ஒரு இயக்குனரா இருக்கும்போது இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நான் ரஞ்சித் கிட்ட லைக் நீங்க ரஞ்சித் வந்து அவருக்கு ஒரு விஷயம் இருக்கலாம், அவர் சொல்ல தோணும், சொல்லியிருக்கலாம், சொல்லாம இருந்துக்கலாம், ஒளிமறைவா சொல்லலாம். நீங்க இப்ப எல்லாருமே ட்ராக்கர்ஸ் பாத்தீங்கன்னா அது வந்து டீகோடிங் ஒண்ணு பண்றாங்களே, இந்த இடத்துல இது இருக்கு, அந்த இடத்துல புலி வரும்போது இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் திரும்பி ஹேண்ட் பண்ணிச்சு அப்படின்னா இது புரியுதுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு இதுவும் அது உங்களுக்கு தெரியும். Danny, what do you feel about? அவர் அழகா சொல்றாரு. What do you speak about? What do you think about Tamil movies after you came into the movie, and what do you think about India and especially Tamil people and the Tamil food?
Before, when I spoke to Pa Ranjith, when he phoned me in England, I didn't know who Pa Ranjith was at the time, and we had a long conversation. Even from the conversation, I understood this was a great artist. So then I watched Madras, and I watched Sarpatta, Kaala, and I was like, this guy is incredible. He's a very powerful social commentator, but he's a great filmmaker.
அடிப்படை காரணமா பாலா சாரா உங்களுக்கு? அது என்னுடைய கேள்வி. பாலா சாருடைய அந்த சேது, பிதாமகன் படங்கள் தான் ஒரு பேஸா உங்களுக்கு அமைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய எக்ஸ்பெரிமெண்டேஷன் படம் தொடர்ந்து நீங்க பண்றதுக்கு பாலா சாருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்க சார்பில் பாலா சார் எந்த அளவு
நான் இப்போ அதுதான் சொன்னேன், அந்த பதில் சொன்னேன்ல, சொல்லிட்டேன். நான் பிதாமகன், சேது, ரஞ்சித் அவங்க
சொல்லிட்டீங்களா? இல்ல, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு பெருசா?
I think I mean he discovered அந்த டைம்ல வந்து நான் நாடகம்லாம் நிறைய பண்ணிட்டு சினிமாவை வந்து புரிஞ்சிக்காம இது பண்ணும்போது பாலாவோட அந்த சேதுவை சேர்ந்து நாங்கள் பண்ணும்போது தான் எனக்கும் ஒரு புரிதல் வந்துச்சு. அண்ட் அந்த இது எனக்கு என்னன்னா இப்போ திருப்பி ரஞ்சித் வந்து இன்னொரு சர்க்கிள் வந்துட்டு இப்போ ரஞ்சித் அடுத்த பாலா மாதிரி எனக்கு ஒரு, ஏன்னா இப்போ வேற ஒரு விதமான ஒரு தேடுதல் இப்போ எனக்கு தொடங்கியிருக்கு. That's it. Thank you very much.
Thank you, thank you sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.